அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் shiradi சாய் பகவானை வணங்கி மகிழ்கின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக அறிவுறுத்திய பல்வேறு உபதேச மொழிகளை பார்ப்போம். வாருங்கள் நமது குழந்தைகளை. குருவின் வழியே நம் அனைவருக்கும் ஆதி ஆதி. குருவின் விழியே நம் அனைவருக்கும் தெய்வம் தெய்வம். குருவின் மொழியே நம் அனைவருக்கும் வேதம் வேதம். குருவின் பதமே நம் அனைவருக்கும் காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் shiradi பகவானுடைய 20 நிலை முப்பதும் காப்பு காப்பு. எமது குழந்தைகளை, பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகள். இந்த உயரிய அருள்மொழிகளுடைய சூக்ஷமத்தை புரிந்து கொண்டு குருவினுடைய பாத கமலத்தில் நம்மை ஒப்படைத்து நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, சகிப்புத்தன்மை இவை நான்கும் சேர்ந்த முழுமையான ஒரு தன்மையாகிய வைராகியம் என்கின்ற அந்த உயரிய தன்மையை பெற்று இவை நான்கும் இருந்தால் மட்டுமே வைராகியம் தானாக உங்களுக்குள் உட்புகுத்திக் கொள்ள முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எங்கே நம்பிக்கையும் பொறுமையும் நேர்மையும் சகிப்புத்தன்மை இருக்கின்றதோ அவ்விடத்தில் வைராகியம் தானாக வேர்விட்டு முளைக்கும் என்று பகவான் கூறுகின்றார். இவ்வாறாக அந்த வைராகியத்தை வளர்த்து கொண்டு இந்த வாழ்வியல் மனித இடையில் நாம் எப்படியாவது ஒரு சிறந்த மனித உயிராக நல் வாழ்க்கை நடத்தி பிறருக்கு எடுத்துக்காட்டான ஒரு மனிதர்களாக வாழக்கூடிய அத்தனை அறம் சார்ந்த விஷயங்களையும் நம்மினுள் உட்புகுத்தி கொண்டு பகவான் கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிக்க முடியாத ஒரு தன்மையை நாம் ஏற்படுத்த வேண்டும். பகவானுடைய சமூகத்தில் எல்லா கணங்களும் பகவான் நம்மை உற்று நோக்கி கவனித்துக் கொண்டே இருக்கின்றனர். ஆகவே இவ்வாறாக நாம் வாழும்போது பகவானுடைய அந்த தெய்வீக சைதன்யமானது அவர் நம்முடைய குழந்தைகள் இவ்வாறாக இருக்கின்றார்களே என்பதை பார்த்து அந்த உயரிய ஆற்றல் அது ஒரு பேரானந்தத்தில் லயப்பட்டு நம்மினுள் வசப்பட்டு நிற்கும். நம்முடைய உயர்ந்த தன்மையை பார்த்து அவர் மகிழ்வார். அந்த மகிழ்வில் நமக்கு வரக்கூடிய ஆசியும் அனுகிரகமும் எல்லையில்லா ஒரு தன்மையை நம்மினுள் தோற்றுவிக்கக்கூடிய மூலதிர்வாக இருக்கின்றது. ஆகவேதான் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே நம்முடைய உயர் பண்புகளும் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய அந்த சாராம்சங்களும் ஒரு இறையாற்றலை நம்மின்மேல் வரவழைக்கக்கூடிய பாதையாக இருக்கின்றது. நாம் தேடி போக தேவையில்லை. நமது குழந்தைகளை எங்கே தேடினாலும் அவனே அதுவாக இருக்கின்றான். ஆகவே இறையாற்றலை தேடி செல்ல வேண்டிய அவசியமே நம்மினுள் உயிராக இருக்கின்றது. ஒரு பக்கம் சித்தத்தில் சித்தம்பரனாக விற்றிருக்கின்றான். இதனை கண்டறிய ஒரு உயர் ஆற்றல் தேவைப்படுகின்றது. தீ பற்றுவதற்கு ஒரு தீபம் தேவையாகின்றது என்பது போல நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற மன மாயைகளை அகற்றி இம்மை மறுமை சுழற்சியிலிருந்து விடுவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு உயர் ஆற்றலை பெறுவதற்குரிய முழுமைத்தன்மை எடுப்பதற்கு ஒரு குருவினுடைய ஆற்றல் தேவைப்படுகின்றது. அதற்குத்தான் ஆதி வழங்கியிருக்கின்றான். இதை மிகச் சரியாக உட்புகுத்தி கொண்டு இந்த உயர் ஆற்றலாகிய பகவானுடைய முழுமை அதிர்வை நம்மினுள் பிணைத்துக் கொண்டு ஆத்மார்த்தமாக அவரோடு இணைந்து நம்பிக்கை பொறுமை காத்து அவரை விசுவாசித்து பகவான் காண்பிக்கின்ற அறவழியில் நாம் செல்கின்ற உத்வேகத்தையும் வைராகியத்தையும் நாம் பெற்றோம் என்றால் கண்டிப்பாக நம்முடைய இந்த இகவாழ்வில் இயக்க ஓட்டத்தில் மிகச்சிறந்த வாழ்க்கையை பெற்றுவிட முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் சில விஷயங்களை இங்கே மிக ஆழமாக எடுத்துரைக்க வருகின்றார். நீங்கள் ஓடுகின்ற ஓட்டத்தில் அந்த ஓட்டம் எதற்காக, ஏன் ஓடுகின்றோம் என்கின்ற முழு விழிப்புணர்வு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி சரியாக சென்றடைந்திருப்பது தானே என்று பகவான் கேட்கின்றார். அதாவது எதை நோக்கி ஓடுகின்றாய் எமது குழந்தையே, ஆதி மூலம் உருவாக்கிய அனைத்தையும் சாட்சியாக இருந்து கவனி என்று பகவான் கூறுகின்றார். இதை பல்வேறு ஆடியோக்களில் நீங்கள் ஏற்றீர்களோ அல்லது ஏற்காமல் அந்த வார்த்தையை அருள்மொழியை விடுத்தீர்களோ தெரியாது. ஆனால் வாழ்கின்ற ஒவ்வொரு கணத்தையும் அந்த கடந்து வந்த பிரிவினுடைய ஒரு சுழற்சி எண்ணங்களிலிருந்து விடுவித்துக் கொள்ளத்தான் பகவான் சாட்சி பாவ தியான தன்மையை போதித்துக் கொண்டிருந்தார். ஆகவே இப்பொழுதும் கூறுகின்றார், நீ ஓடாதே, அனைத்தும் அவனாக இருக்கின்றான். அவன் உருவாக்கிய அனைத்தையும் பற்றின்றி சாட்சியாக கவனி. ஏற்கனவே கூறியிருக்கின்றார், பற்றுதல் என்பது துறவரம் அல்ல. உன்னுள் இருக்கின்ற நான் எனது என்கின்ற அகந்தை அகங்காரத்தை விடுத்துவிட்டு எம்மினுள் ஒப்படைத்துவிட்டு நீ இயல்பாக வாழ்தல் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இறை விதைத்த மூலவித்தில் அனைத்து மதுவாகவே முளைத்திட்டதில் எதுவாக மாற வேண்டும் என்று நினைத்து அதனையே போர்த்தி கொண்டு போர்வையாக இருப்பது அனைத்தும் அவன் விதைத்த வித்தை என்று அறியாமல் மாறி ஓடுவதால் என்ன பயன் என்று கூறுகின்றார். அனைத்தும் அவனாக இருக்கின்றான், அனைத்திலும் அனைத்துமாக இருக்கின்றான். உள்ளேயும் புறத்தையும் அவனை இயக்குகின்றான், நம் இயங்க வைக்கின்றான், தன்னுடைய ஆற்றலை இயக்கியும் கொள்கின்றான். உயிராக உயிராத்மாவாக சிவமாக சிவன் என்கின்ற தன்மையில் அவன் நம்மினுள்ளே இருக்கின்றான். ஒரு பக்கம் கண்ணாமூச்சியும் ஆடுகின்றான். அவன் அவ்வாறு ஆடாவிட்டால் நம்மால் ஒரு சிறிய புல்லை கூட அசைத்து தாந்தோரித்தனமாக எந்த விஷயத்தையும் செய்துவிட முடியாது என்று பகவான் கூறுகின்றார். அவன் ஆடாமல், கண்ணாமூச்சி ஆடாமல் இருந்தால் உன் நாக்கினாலும் கண்களினாலும் நீ செய்கின்ற செயல்பாடுகளிலும் ஒரு விஷயத்திலும் கூட உன்னால் தனித்து செயல்பட முடியாது. ஆகவே இவ்விடத்தில் அவன் மிகுந்த சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றான். அதை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை ஏற்கனவே கூறியிருக்கின்றார், ஆன்மீக பாதை என்பது வேறு ஒன்றுமே இல்லை. இகத்தில் இருந்து கொண்டே ஜெகத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சுழற்சி உங்களுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் அவர்களுடைய அந்த எண்ண பதிவு, கடந்து வந்த பிரிவினுடைய சாரங்கள் அனைத்தும் மனம் என்கின்ற கருவியில் சேமித்து வைக்கப்படுகின்றது. அந்த எண்ணங்களே செயலாக உருப்பெறுகின்றது. இந்த ஒரு சுழற்சியை விடுவித்துக் கொள்ளவே இரையாற்றல் உங்களுக்குள் இருந்து கொண்டு உங்களை பண்படுத்துகின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே குருவோடு ஐக்கியமான பின் இந்த மனம் என்கின்ற கருவியில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து எண்ண அதிர்வுகளையும் அவர் ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து அந்த சுழற்சி பாதையை விடுவிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகின்றார். எமது குழந்தைகளை இதுதான் நடக்கின்றது. ஒரு குரு சரணாகதிக்கு பிறகு கடந்து வந்த பிறவினுடைய சாரத்தின் மூலமாக நம்முள் தோற்றுவிக்கக்கூடிய, நம்முள் படிந்துள்ள அந்த கர்மவினை பதிவுகள், உங்களோட ஐம்புலன்களால் என்னவெல்லாம் வைத்து வைத்திருக்கிறீர்களோ அந்த எண்ண பதிவுகள், செயல்கள், நிகழ்வுகள், ஆவல்கள், இயக்கங்கள், உங்களுடைய முன்னோர்களுடைய அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்கள் வாழ்ந்த விதம், இவையெல்லாம் பரம்பரையாக சில விஷயங்கள் உங்களையும் ஆட்படுத்தி உங்களை ஆட்டுவிக்கின்றன. இந்த ஒரு விதமான சுழற்சியானது மீண்டும் மீண்டும் உங்களுக்குள்ளே தோன்றி தோன்றி முடிவடையாமல் முடிவு பெறாமல் இனிமேலும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கவனிக்காமல் விழிப்புணர்வோடு நீங்கள் இந்த மனித பிறவியில் கவனித்து அதனை நீங்கள் அழிக்காமல் அந்த அதிர்வை விடுவித்துக் கொள்ளாமல் இருந்தால் இனிவரும் பிறவிகளிலும் அது தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். ஆகவேதான் யான் கூறுகிறேன் என்று பகவான் கூறுகிறார். இந்த சுழற்சியிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளத்தான் யான் போராடுகின்றேன். ஆழமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஒரு விதமான சுழற்சியான எண்ண அதிர்வுகளை, கர்மவினை பதிவுகளை, அதனுடைய உயிரோட்டமான ஒரு தன்மையை அழிக்க வேண்டுமென்றால், விடுவித்துக் கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உங்களை சரீர பாவனையின்றி சாட்சியாக எண்ணங்களையும் செயலையும் கவனிக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். இந்த சுழற்சி வட்ட பாதையில் உங்களை ஆட்டுவிக்கின்ற அனைத்து பதிவுகளையும் விடுவிக்க யான் போராடுகின்றேன். கேளுங்கள். ஆனால் அதனை தெரியாமல் நீ இருக்கின்றாய் என்று பகவான் கேட்கின்றார். இவ்வாறாக அனைத்தும் அனைத்துமாக அவன் இருக்க எதனையுமே அறியாமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விலகி ஓடுகின்றாயே, ஏன் ஓடுகின்றாய்? எதில் இறையின் வித்து இல்லாமல் இருக்கின்றது என்று கேட்கின்றார். நீ பார்க்கும் அனைத்திலும் இறை மூலத்தின் தன்மைதானே படர்ந்திருக்கின்றது. எமது குழந்தைகளை செயலாற்றுகின்றது, செயலாகவும் இருக்கின்றது, உம்மினும் இருக்கின்றது, எம்மினும் இருக்கின்றது, அதுவே செயலாக உருப்பெறுகின்றது. அந்த செயலை வினையாற்ற உம்மை கருவியாக ஆக்கியிருக்கின்றது. நீயே ஆலயமாக இருக்கின்றாய். நடமாடும் ஆலயம், அவன் நடமாடும் ஆலயம் நீதானே எமது குழந்தையே. யாரோ ஒரு மனித உயிரினுடைய தேடலில் அந்த இரையாற்றலுடைய இருப்பினால் அவன் கட்டி வைத்திருக்கின்ற ஆலயத்தை நோக்கி ஓடுகின்றாயே, உம்மை கவனித்தாயா? உன் சக உயிரை நேசித்தாயா என்று பகவான் கேட்கின்றார். அவனை அவனாக இருக்கின்றான். நீ பார்க்கின்ற அனைத்திலும் அவன்தான் இருக்கின்றான். நீரே நான், நானே நீர் என்கின்றானே, இந்த முழுமைத்தன்மையை நீ உணர்ந்தாயா என்று பகவான் கேட்கின்றார். இவ்வாறாக ஒவ்வொரு செயலை வினையாற்ற உம்மை கருவியாக ஆக்கியிருக்கின்றது. அந்த செயல் வினை உம்மை தாக்கவும் செய்கின்றது. விலக துடிக்கின்ற நீ இறையின் மூலத்திலிருந்து விலகுகின்றாய்தானே. பாருங்கள், உன்னின் அறியாமையினால் விலகுகிறாய். இறையை கவனிக்காமல் அவனுக்கு இடைவெளி அளிக்காமல் நீ விலக துடிக்கின்றாய். உன்னில் உள்ளதே அனைத்திலும் இருக்கின்றது என்று அறியாத காரணத்தினால் தேக்கம் அடைகின்றாய். உம் தேக்கம் மூலத்தை அறிய செய்யாமல் முடக்குகின்ற தேக்கமாக இருக்கின்றது. புரிந்து கொள் எமது குழந்தை என்று பகவான் இங்கே கூறுகின்றார். எதிலும் இறை இருக்கின்றது, உண்மை ஆராய்ந்து கொள்வீராக. அவ்வாறு செய்தால் மட்டுமே அனைத்தும் புலப்படக்கூடிய முழுமைத்தன்மையை நீ பெறுவாய். உன்னில் இருந்துதான் அனைத்தும் புறப்படுகின்றது அல்லவா? உம்மில் எது வெளிப்படுகின்றதோ அதுவே வெளியேயும் வித்தாக இருக்கின்றது தானே. பாருங்கள், வெளியில் என்ன இருக்கின்றதோ அதுவே உம்மில் இருக்கின்றது. விலகினால் இறையிடமிருந்து விலகுகிறாய். அனைத்தோடும் வேறுபடாமல் ஒன்றானால் மூலத்தோடு ஒன்றுவாய். நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள், ஆழமாக உள்வாங்கள் எமது குழந்தைகளை. உம் வேறுபாட்டு எண்ணத்தால் இறையிடமிருந்து விலகுவாய். நீ ஒடுங்கி அனைத்திலும் அனைத்துமாக கலந்தால், செயலோடு ஒன்றினால் இறையின் வேறு என்ற மூலத்தை தெளிந்து உணர்ந்து அனுபூதி அடைவாய். சாட்சியாக, இயல்பாக, இணக்கமாக, இறுக்கமாக இல்லாமல் உங்களை தளர்வாக வைத்துக்கொண்டு அவனோடு பிணைந்து கொண்டால் நீ அனுபூதி அடைய முடியும் என்று கூறுகின்றார். எதனையோ விரித்து பார்த்து கொண்டு, எதனையோ ஆட்கொண்டு பலரை வீழ்த்தி உமக்காக உன்னுடைய சுயத்திற்காக எதனையும் செய்ய பாடுபடுகின்றாயே, ஏன் இவ்வாறு செய்கின்றாய் என்று பகவான் கேட்கின்றார். சற்று நில், கவனி, செல் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இவ்வாறாக நீ அவனோடு ஒன்றும் பொழுது முழுமை தன்மையை, முழுமையான விழிப்புணர்வு தன்மையை பெறுவாய் என்று கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை உம்மை சரி செய்து கொள், அனைத்தும் சரியாகும் என்று கூறுகின்றார். சரி செய்யவில்லை என்றால் அனைத்திலிருந்தும் வேறுபட்டு நிற்பாய், மூலத்தோடு இணையாமல் வேறாகி போவாய். ஆகவே முச்சந்தி வெடித்து சிதறி உயரிய ஜோதியோடு கலப்பதும் உம் இணக்கமற்ற விழிப்புணர்வற்ற தன்மையால் மூலத்தை விட்டு விலகுவதும் உங்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது எமது குழந்தைகளே. ஆகவே பாகுபாடின்றி வியாபித்திருக்கின்ற இறைத்தன்மையில் திளைக்காமல், கரையாமல், கலக்காமல் நான் என்கின்ற எனது என்கின்ற போர்வையை போர்த்தி கொண்டு விலக முற்படுகின்றாயே. ஆகவே ஆதி மூல ஆற்றல் உம்மில் வியாபிக்க காத்து கிடக்கின்றது எமது குழந்தைகளே. உம்மிலே இருந்து கொண்டு கண்ணாம்பூச்சி ஆட்டு காட்டுகின்றது. இந்த சூட்சமத்தை உணர தெளிய வைப்பதை அது நமக்கு வைக்கின்ற தேர்வு எமது குழந்தைகளை. இதற்காக மனித உயிர்களாக படைத்திருக்கின்றது அந்த உயிராற்றல். புரிந்து கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். மேலும் எமது குழந்தைகளே, தீதும் நன்றும் பிறர் தர வராது என்கிறார் பகவான். அதாவது நீ எதை விதைக்க நினைக்க தொடங்குகின்றாயோ அதையே அறுவடை செய்கின்றாய். இது அனைத்தும் உன்னிலிருந்தே அனைத்தும் உயிர்ப்படைகின்றது. நீ எதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கின்றாயோ அது அந்த பாதை தெளிவாக தெரிந்தால் மட்டுமே நீ ஓடும் ஓட்டம் சரியான பாதை சென்றடையும்.
எமது குழந்தைகளை சற்று ஆழமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓடும் உனக்கே பாதை தெரியாத போது இலக்கை எவ்வாறு அடைய முடியும்? போராடுகின்றாய், என்னோடு பிரார்த்தனையில் மல்லு கட்டிக் கொண்டிருக்கின்றாய். எமது குழந்தைகளை சற்று யான் கூறுகின்ற நிலைகளை விழிப்புணர்வோடு உற்று கவனித்து நீங்கள் முழுமைத்தன்மையோடு இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை நோக்கி அடையக்கூடிய பாதையானது உங்களுக்கே புலப்பட ஆரம்பிக்கும். அதற்குரிய வழிகளை யான் காண்பிக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். இலக்கு என்பது நீ நிர்ணயம் செய்து ஓடினால் அது வெற்றிக்கான பாதையை போல் இருக்கும். எமது குழந்தைகளே, நீ நிர்ணயம் செய்யாமல் ஓடினால் அது ஒரு வெற்றிக்கான பாதையை அமைத்து தராது என்று பகவான் கூறுகின்றார். ஆனால் அதற்கு பிறகு நீ என்ன சாதிக்கப் போகிறாய்? இவ்வாறாக ஓடி சாதித்து விட்டாய், பிறகு என்ன மிஞ்ச போகின்றது? நீ திரும்பி பார்த்தால் என்று பகவான் கேட்கின்றார். அங்கு உனக்குரிய இலக்கை நோக்கி அடைந்ததனுடைய பரிசு பொருள் மட்டுமே இருக்கின்றது. உன் இலக்கு முடிவடைந்திருக்கும் தானே. அந்த பரிசை தக்க வைத்துக் கொள்வதில் தான் உன்னுடைய கவனம் இருக்கின்றது. இதில் என்ன சாதிக்கப் போகின்றாய்? என்ன கிடைக்கும் உனக்கு? பெருமை, புகழ், பரிசு, கௌரவம், திமிர், ஆணவம், கர்வம் என்று நான் என்ற எண்ணம் போன்ற தீய குணம் மட்டுமே உனக்கு இருக்கும் தானே. இதுவா நீ? இல்லை எமது குழந்தைகளை, இதையும் தாண்டி ஏதோ ஒன்று உன்னை நெருடவில்லையா? அது என்ன எமது குழந்தையை? இன்று பலருடைய வாழ்வில் அனைத்தும் கிடைத்திருந்தாலும் எதனையோ அபகரித்து சுற்றத்தாரை கவனிக்காமல் தன்னுடைய போக்கில் சென்று பணம் சம்பாதித்து நிம்மதி என்கின்ற நிலையையும் மனநிறைவையும் இல்லாமல், மனம் நிறைவே இல்லாமல் இருக்கின்றது பல பேருடைய வாழ்வில். எது கொடுத்தாலும் அவர்களுக்கு இன்னும் தேவைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. யாருக்கும் ஒரு ரூபாய் கூட வழங்காமல் சிக்கனம் என்கின்ற பெயரில் அவர்கள் தன்னுடைய உணவை கூட சரியாக உண்ணாமல் நிம்மதி இல்லாமல் எதனையோ ஆழ முற்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அவ்வாறு ஓடி நீ சம்பாதித்த பணத்தில் நிம்மதி இருக்கின்றதா? நீ சந்தோஷமாக இருக்கின்றாயா? மனநிறைவோடு இருக்கின்றாயா என்று கேட்கின்றார் பகவான். எங்கே என்று தேடி சென்றாயா? அது நிம்மதியை உனக்கு கிடைத்திருக்கின்றதா? இல்லை நிம்மதியை தொலைத்து விட்டாயா என்று பகவான் கேட்கின்றார். தொலைத்து விட்ட நிம்மதியை, சந்தோஷத்தை, அந்த பேரானந்தத்தை எங்கே தேடுவாய் எமது குழந்தையை? நீயே தொலைத்து விட்டாய். தொலைத்தது தொலைத்த இடத்தில் தான் இருக்கும், தேடு தேடிப்பார் என்று கூறுகின்றார். அது ஆரம்பித்த இடத்தில்தான் இருக்கின்றது. நீ எங்கே விட்டாயோ அங்கே சென்று தேடு. ஆகவே எமது குழந்தைகளை நீ சற்று எச்சரிக்கையோடு விழிப்புணர்வோடு உன்னை கவனித்து வாழ்க்கையில் நீ உன்னுடைய ஒவ்வொரு கணத்திலும் வாழ்ந்திருந்தால் நிம்மதியையும் மனநிறையும் வரை உன்னுடைய அனைத்தும் இருந்திருக்கும். ஆகவே உன்னை கவனியாது உன்னை சுற்றியுள்ள நபர்களை புண்படுத்தி நீ வாழ்க்கை வாழ்ந்தாய். ஆகவே நிம்மதியை தொலைத்து விட்டாய். ஆகவே இருக்கின்ற யான் கொடுத்த வஸ்துக்களை வைத்துக்கொண்டு போதும் என்கின்ற மனநிறைவோடு வாழ்ந்தால் கண்டிப்பாக நிம்மதி என்கின்ற அந்த பூக்கள் தானாக பூத்திருக்கும் தானே உன் வாழ்வில் என்று பகவான் கேட்கின்றார். ஆகவே நீ முடி போட்ட கயிறு எமது குழந்தையே, நீதான் அவிழ்த்து விட வேண்டும். நீ விதையை விதைத்தவன் அறுவடை செய். தீயதை விதைத்திருந்தால் வினையாக வரும், நல்லதை விதைத்திருந்தால் விடையாக வரும், தீர்வாக வரும் தானே எமது குழந்தையாகவே நீ விதைகள் விதைப்பது நல்ல நிலத்தின் கனியாக வரும், விருட்சமாக வளரும். நல்ல விதையை விதைத்திருந்தால் அது விருட்சமாக வரும். பாறையில் விதைத்திருந்தால் அது பலனற்று போகும் தானே எமது குழந்தையே. இந்த நீதியை ஏற்றுக்கொள், உணர்ந்து கொள்ளும். விதைக்கின்ற நீ விதி பயனை அனுபவிப்பாய். நீயே காரணம், நீயே காரியம். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை, காரியம் இல்லாமல் காரணமும் இல்லை என்று பகவான் கூறுகின்றார் இங்கே. ஆகவே எமது குழந்தையை எதை உள்வாங்குகின்றாயோ அதனைத்தான் வெளிப்படுத்த முடியும். எதை வெளிப்படுத்துகின்றாயோ அதனைத்தான் உள்வாங்க முடியும். ஆகவேதான் எந்த விதை விதைத்தாயோ, எந்த எண்ணங்களை விதைத்தாயோ, எந்த ஆவல இயக்கங்களை சென்று இயக்கங்களோடு சென்று ஓடுகின்றாயோ, அந்த ஆவலில் இயக்கங்களில் நீ உள்வாங்குகின்ற விஷயத்தில், வெளிப்படுத்துகின்ற விஷயத்தில், நீ சக உயிரோடு வாழ்கின்ற தன்மையில்தான் உன்னுடைய வருங்காலத்தினுடைய மறுமலர்ச்சியும் தீர்வும் புகழும் மகிழ்வும் ஆனந்தமும் கிட்டக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. ஆகவே இன்று எதை செய்கின்றாயோ அதுதான் பிற்காலத்தில் உனக்கு தீர்வாக விடையாக வருகின்றது. ஆகவே நல்ல விதை விதைத்துக் கொண்டு மிக சிறப்பாக வாழக்கூடிய அனைத்து அம்சங்களையும் பெற்று எம்மோடு பிணைந்திருப்பாய் எமது குழந்தையே என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீ என்ன கூறினாலும் எம்முடைய, அதாவது இறைவனுடைய இருப்பின் உயர்த்தன்மையை உணர்ந்து உருகிட மட்டுமே முடியும் எமது குழந்தையை. அதற்குள் கரைந்திட ஏற்ற காலம் வரை காத்திருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது அந்த அதிர்வுக்குள் கரைந்து போக நினைத்து எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வீணாக இருக்கின்றது. ஏனென்றால் அது ஏற்கனவே ஒவ்வொரு உயிருக்குள்ளும் உட்கார்ந்து அசைவாடி கொண்டிருக்கின்றது. எமது குழந்தையை நீ காண்கின்ற அனைத்து உயிருக்குள்ளும் அது நடனமாடுகின்றது என்பதை அறியத்தான் வேண்டும். ஆகவே என்னோடு கலந்து கரைந்து உருகி பிணைந்து நீ சமச்சீரான வாழ்க்கையை மேற்கொள்ளும் பொழுது என்னை அடைவாய், என்னுடைய உயர்த்தன்மை உணர்வாய் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே விருப்பு வெறுப்பற்று உன்னருகில் இருக்கும் உயிர்களுக்குள் உறவாடும் கலையை வளர்ப்பதை உந்தன் அலையாக எழும்ப வேண்டும் என்று கூறுகின்றார் பகவான். நீ சக உயிரை பேதமென நேசி, இன்சொல்லை பேசு, உன்னால் முடிந்ததை செய் என்று பகவான் கூறுகின்றார். உறவுகளின் வலையெல்லாம் சிறையாக்கி வைத்து வழிபடும் நிலை வழியே சென்றாலும் கூட ஞானத்தின் கோணத்தை உணரலாம் எமது குழந்தையை. ஆகவே தனிமை தவத்துள்ளும் ஞானத்தை எட்டலாம். தவத்தின் மூலம் பெற்ற வரங்களை திருப்பி செலுத்திட மீண்டும் யுகத்தில் வந்தமர்ந்து கண்டிப்பாக நீ வினையாற்ற வேண்டும் தானே. இது ஒரு சுழற்சி.
கண்டிப்பாக இகஜக யோகியாக, அதாவது மிகச்சிறந்த கர்ம யோகியாக வாழ வைப்பதை அனைத்து வேத நூல்களும் போதிக்கின்றது. ஆகவே இது ஒரு சுழற்சி வட்டமே எமது குழந்தையை. பெறுவதற்காக ஓடுவதும் தருவதற்காக வருவதும் ஒரு அன்பின் வெளிப்பாடே எமது குழந்தையை. ஆகவே இருக்கின்ற சூழலை விட்டு விலகி நிற்க முனைவதை காட்டிலும் அதனை தன் நிலைக்கு சாதகமாக்கும் யுக்தியை அறிவது ஞானமாகும். ஆகவே என்னுடைய வழியானது நீ இகத்தில் இருந்து கொண்டே ஜெகத்தை நோக்கி நீ உணர்ந்து தெளிந்து உன்னுடைய கர்மவினையை அகற்றி ஒரு மிகச்சிறந்த ஒரு மனித உயிராக உன்னை மாற்றிக்கொள்ள பண்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயத்தை தான் யான் என்னுடைய ஞான மார்க்கத்திற்கான வழியாக பாதையாக காண்பிக்கின்றேன். ஆகவே புரிந்து நடந்து உணர்ந்து கொள் என்று பகவான் கூறுகின்றார். எது எது பிடிப்பாகிறதோ அது வெடிக்கும். அது குழந்தையை வெடிப்பது வெறுமையாகும். வெறுமை ஏகத்தை கொடுக்கின்ற தன்மையாக இருக்கின்றது. ஏகம் மீண்டும் தாகத்தை கொடுக்கின்ற தன்மையாக இருக்கின்றது. தாகமானது சிருஷ்டியை கொடுக்கும், வெடிப்பே சிருஷ்டிக்கு மூலமாக இருக்கின்றது என்பதை மறவாதீர்கள். ஆகவே நீங்கள் சற்று அனைத்தையும் கவனித்து என்னுடைய இருப்பை உணர்ந்து உங்களுடைய இருத்தலுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் விழிப்புணர்வோடு கவனித்து உங்களுடைய எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றை முழுமை நிலையில் அதனுடைய போக்கை கவனித்து ஒரு நேர்கோட்டு பாதையில் அதனை செல்லக்கூடிய முழுமையை பெற வேண்டும் என்பதை நான் கவனமாக இருக்கின்றேன். ஆகவே உங்களுடைய சித்தம் தெளிவாக வேண்டும். அதற்காக நான் பாடுபடுகின்றேன். உங்களுக்குள் இருக்கின்ற கர்மவினை பதிவுகளை அகற்ற முற்படுகின்றேன். ஆகவே பல விஷயங்களை நான் உங்களுக்கு அளித்துக் கொண்டிருக்கின்றேன். முழுமை விழிப்புணர்வோடு நீங்கள் எம்மோடு ஒன்றினால் கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள், அதனுடைய பாதிப்புகள் ஆகியவற்றிலிருந்து விடுவித்துக் கொண்டு நீங்கள் ஒரு சிறப்பான மனித உயிராக உங்களை மாற்றிக்கொள்ளலாம். என்னுடைய வழியானது சற்று கசப்பாக இருக்கின்ற வழியாக இருக்கும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகச்சிறந்த மனித உயிராக உங்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய முழுமைத்தன்மை பெறுவீர்கள். பிறர் பாராட்ட வகையில் நீங்கள் நடந்து கொள்வீர்கள். எம்முடைய ஆதிக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் வந்தால் நீங்கள் அனைத்திலிருந்தும் ஒரு சிறப்பான உயர்த்தன்மை பெற்று பிறர் போற்றக்கூடிய அளவிற்கு வாழ்வீர்கள் என்பது நான் தீர்மானமாக கூறுகின்றேன். ஆகவே சற்று எச்சரிக்கையோடு வாழ்வீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். யான் கூறிய போதனை முறைகளை ஆழமாக ஏற்றுக்கொண்டு உட்புகுத்தி கொண்டு வாழ்வீர்களாக. நம்பிக்கை பொறுமை காத்து வைராகியம் என்கின்ற முழுமைத்தன்மையை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு எம்முடைய சமூகத்தில் நீங்கள் வலம் வர வேண்டும். யான் மிகுந்த விழிப்புணர்வோடு உங்களை கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ உங்களுடைய பேராவல் இயக்கம் தாவல்களை விடுத்துவிட்டு எது சிறப்பானதோ அதை மட்டுமே நான் செய்வேன். உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நான் வழங்க மாட்டேன். எது தேவையோ எது செய்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறக்குமோ, எதனை வழங்கினால் உங்களுடைய வாழ்க்கை பிறருக்கு அவர்கள் மிச்சம் அளவிற்கு வாழ்வீர்களோ அந்த உயர்தன்மையை நான் காண்பிப்பேன். ஆகவே சற்று எச்சரிக்கை அவசியம். எமது குழந்தைகளை உங்களுடைய தேவையற்ற ஆவல்களை குறைத்து கொண்டு யான் வழங்கியதை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக மன நிறைவோடு நிம்மதியோடு வாழ்வதை நான் பெரிதும் விரும்புகின்றேன். அந்த நிம்மதியும் மனநிறைவும் உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளத்தான் யான் பாடுபடுகின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே சற்று விழிப்புணர்வோடு உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள், எச்சரிக்கை மிகவும் அவசியம் என்று கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி கூறி பகவானுடைய சமூகத்தில் நாம் நீங்காத நிலை பெறுவோம். சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி லவனம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்வோம், வாழ்விப்போம். வாழ்க வள நலமுடன். ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய்.